அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி 14ஆம் நாள். திருப்பாவையின் 14வது பாடலை பார்ப்போமா? உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கற்பொடிகூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோர் எம்பாவாய். இப்பாடலினுடைய பொருள், எங்களை முன்னதாக வந்து எழுப்புவேன் என்று வீரவசனம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின் வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடை அணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோயில்களை நோக்கி திருசங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே என்று ஆண்டாள் இந்த பாடலில் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே நாமும் இந்த மார்கழி விரதத்தை விடியற்காலையில் எழுந்து நீராடி இறைவனை நாராயணனை தரிசித்து எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.